ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத். 9/10/1974 புதன்கிழமை. போதனை எண் 33. அத்துவிதம் இரண்டற்றது என்று ஏன் வற்புறுத்துகிறார்கள்? தன்னை விட வேறு ஒன்று இருப்பதை ரெகக்னைஸ் உணரும்போது தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி அகங்காரம் நீடிப்பதால். When you recognize another, you admit the existence of yourself as a subordinate entity. போதனை எண் 33. அத்துவிதம் இரண்டற்றது என்று ஏன் வற்புறுத்துகிறார்கள்? தன்னை விட வேறு ஒன்று இருப்பதை ரெகக்னைஸ் உணரும்போது தன்னுடைய இண்டிவிஜுவாலிட்டி அகங்காரம் நீடிப்பதால். When you recognize another, you admit the existence of yourself as a subordinate entity. ஓம் தத் சத். ஆனந்தமாக வாழ்வோம். சாட்சி ஈசனே சரணம். ஓம் தத் சத்.